ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்னைக்கு என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்னா, சாண்டில் பேஸில் இருக்க சாரீஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். சாண்டில் பேஸில் நிறைய வயசானவங்க சாண்டில் பேஸ் கொண்டு வாமா, எங்களுக்கு வந்து கலர்ஸ் நிறையா மிக்ஸ் ஆகி இருக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ஸில். எனக்கு வாட்ஸ்அப்லேயே அப்படி தான் நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அதனால இந்த சாண்டில் பேஸில் இருக்கிற கலர்ஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். வாங்க ஒரு ஒரு கலராக பார்க்கலாம், சரிங்களா? சாரீ நம்பர் 135ங்க. இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா 135. மல்டிபிள் வேணுங்கிறவங்களும் எடுத்துக்கலாம். இதில் 135. தெரியுதுங்களா? நல்லா கிளியராக இருக்கா? வீடியோ கிளியராக இருக்கா? இதுலேயே 3 சாரீ இருக்கு பாருங்க. சாண்டில் வித் நல்ல குங்கும ரெட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பார்டருங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும், சாரீ இந்த மாதிரி வந்துடும். யூனிஃபார்மாக புக் பண்ணுறவங்க கூட புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டைம் பாஸ் என்கொயரி பண்ணாதீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். முதல்ல பார்த்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா 135ங்க. அடுத்து பார்க்க போகிறது 136. சாண்டில் வித் நல்லா இங்கு ப்ளூங்க. 136 இங்கு ப்ளூ. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 3 சாரீ, ஒரே மாதிரி 3 சாரீ இருக்கு. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக அப்டேட் வரும். அவைலபிள் இருக்கிறத குரூப்பில் ஒரு நாளைக்கு தினம் காலையில் அப்டேட் பண்ணுவோம். வேணுங்கிறவங்க அதில் இருக்கிறத அவைலபிள் கேட்டு புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சாண்டில் வித் ராமா க்ரீனுங்க. 137ங்க. சாரீ நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 137. எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் 137. சாண்டில் கலரில் ராமா கிரீன் பார்டர். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த ராமா கிரீன் கலரில் தான் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா 3 சாரி இருக்கு. மல்டிபிள்ஸ் வேணும்னு சொன்னால் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோங்க. ஒரே சாரி, ஒரு சாரி இருந்தால் ஒரு சாரி மட்டும் தான் இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ கூட என்கொயரி வந்துச்சு, ஒரே மாதிரி சாரியில் 2 சாரி வேணும் 3 சாரி வேணும்னு சொல்லி என்கொயரி வந்துச்சு. உங்களுக்காக தான் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, ராமா கிரீன் வித் சாண்டில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 425 ரூபாங்க. சாரி ரேட் வந்து 425, ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா 138. 138ங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும்.
138ங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். ஃபுல்லாகவே எல்லாமே சாண்டில் பேஸ் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 138. அடுத்த saree பார்த்தீங்கன்னா 139ங்க. அடுத்த saree 139. வீடியோ கிளியராக இருக்குங்களா? கிளியராக இல்லைன்னா சொல்லுங்கள். 139 மல்டிபிள் தெரியுதுங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்கள் சேனலை பார்த்து சாரியை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஓகேங்க, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவும் 10 பட்டி காட்டன் தான் மறுபடியும் வந்திருக்கு. மலாய் காட்டன் வந்திருக்கு, லக்கானி காட்டன் வந்திருக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.